ஹாய் சொல்லு. Hi, welcome to Kabi vlogger. அம்மா, எங்கம்மா இந்த கிரில்லு? நம்ம இப்போ இந்த கிரில் செட்டப் தான் போட போகிறோம். வா வா வா, வை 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 வை, மேலே வை. அப்பா வாடா, எப்போ வந்தா?
இப்பதானே வந்தேன்.
என்ன எக்ஸாம்ல முடிஞ்சிச்சா?
ஆ, முடிஞ்சிச்சு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அந்த கல்லு எடு. ஆ, யாரோ ஒன்று கூப்பிட்றாங்க பாரு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
தூக்கு, வை வை, தள்ளு. ஆ கேடா.
சரிண்ணே.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
பாப்பா நின்று வேடிக்கை பார்க்குது. ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்லு. ஐயோ, திருப்பின்னு ஓடுறா.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நம்மளோட கிரில் செட்டப் இதை வந்து பார்த்தீங்கன்னா கழுவிட்டு மண்ணு அடியில் லைட்டாக மண்ணு போட்டுக்கலாம். ஏன்னா அந்த கறி வைக்கும்போது ஹீட் ஆகக்கூடாது.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
ஃபஸ்ட்டு இதில் என்ன கிரில் போடலான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபன்னு குக்கிங்கு எல்லாமே கொடுக்க போகிறோம்.
இவன் சொல்ற கதை நிஜமாக கூடாதான்னு ஆசையா இருக்கு.
நீங்கள் என்ன வேணும் அப்படின்ற மட்டும் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறேங்க. கபி விலாகரை subscribe.
A few moments later.
Subscribe.
2 hours later.
Subscribe.
3 hours later.
Subscribe.
Day 4.
Subscribe.
2000 years later.
Kabi விலாகரை subscribe பண்ணிங்க. ஓகே.
She's a